omshanti.
omshanti.
आज
இன்று
सतगुरुवार के दिन
சத்குருவார் நாள்
सभी पितरों के निमित्त
அனைத்து ஆத்மாக்களின் நிமித்தமாக அன்பு நினைவுகளை எடுத்துக்கொண்டு
याद प्यार लेके जैसे मैं वतन में पहुंची,
வதனத்திற்கு சென்றேன்.
वतन में
வதனத்தில்
एकदम सफेद लाइट के द्वारा सूक्ष्म वतन की बहुत ज़्यादा चमक और चारों ही तरफ वाइट वाइट फरिश्तों की तरह ऐसे दिखाई दे रहा था।
மிகவும் முழுமையாக அனைத்து விளக்குகள் மூலமாக சூக்ஷ்ம வதனத்தில் மிகவும் பிரகாசமாக தென்பட்டது. நாலா பக்கமும் ஃபரிஸ்தாக்கள் போல மிகவும் வெண்மையான காட்சி தென்பட்டது.
कुछ सेकंड के बाद बाबा सामने आए
கொஞ்ச நேரத்துக்கு பின்பு பாபா முன்னால் வந்தார்.
और बाबा भी मुस्कुरा रहे थे।
பாபாவும் பார்த்து மிகவும் புன்முறுவல் செய்தார்.
बाबा ने कहा, आज वतन में क्या दृश्य है, बाप और जिनके निमित्त विशेष भोग है और जिनके पितरों के निमित्त जो सबने याद प्यार दिया है और वो सब का सब उनके पास पहुंचा है।
பாபா கூறினார், இன்று வதனத்தில் எந்த மாதிரியான ஒரு காட்சி இருக்கு? பாபா மற்றும் எந்த ஆத்மாக்களுக்கு போகாக இருக்கின்றது,
तो मैं क्या देखती हूँ, एक बहुत बड़ी लंबी लंबी दो लाइनें थी और वो सब बहुत भावना से बैठे हुए थे और हाथ जोड़ करके ऊपर लाइट को देख रहे हैं।
எந்த ஆத்மாக்களுக்காக அன்பு நினைவுகளை தந்தார்களோ அந்த அனைத்து ஆத்மாக்களும் வதனத்தில் சேர்ந்தார்கள். மிகவும் இரண்டு லைன்கள் நீளமாக இருந்ததை நான் பார்த்தேன்.
कोई अपने इष्ट को याद कर रहा है, कोई किसको याद कर रहा था।
அவர்கள் அனைவரும் மிகவும் பாவனையோடு அமர்ந்து கொண்டிருந்தார்கள்.
और कुछ सेकंड के बाद हर एक के पास ब्रह्मा भोजन की प्लेट पहुंचती है।
தங்களுடைய கைகளை நீட்டி மேலே பிரகாசித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒளி விளக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள்.
जैसे वो पहुंचती है उसको देख करके अपने आप को बहुत धन्य समझते हैं और ऐसा अनुभव होता है कि प्रभु प्रसाद उन्हें मिल रहा है।
சிலர் தன்னுடைய இஷ்ட தேவதைகளை நினைவு செய்து கொண்டிருந்தார்கள்.
और फिर उसके बाद क्या देखा, उसको स्वीकार भी करते हैं।
சிலர் யாரையோ நினைவு செய்து செய்து கொண்டிருந்தார்கள்.
और फिर जैसे बाबा उनको दृष्टि दे रहे थे तो हर एक के पास एक ब्लेसिंग कार्ड पहुंचता था।
கொஞ்ச நேரத்திற்கு பிறகு ஒவ்வொருத்தரிடமும் பிரம்ம போஜனுடைய பிளேட் வந்தது.
उस ब्लेसिंग कार्ड में था कि जिस भी रोल में पार्ट बजा रहे हैं वो शुभ और श्रेष्ठ कर्मों का हो, प्रभु चिंतन रहे, ऐसा ब्लेसिंग कार्ड उनके पास पहुंच रहा था।
அந்த பிரம்ம போஜன் பிளேட்டை பார்த்து எல்லாருமே நன்றி சொன்னாங்க. நினைச்சாங்க, பிரபுவினுடைய பிரசாதம் எங்களுக்கு கிடைச்சது. அந்த பிரகா அந்த போஜனத்தை அவர்கள் அனைவருமே சாப்பிட்டார்கள்.
तो दूसरी तरफ मैं क्या देखती हूँ, काफ़ी सारे बच्चे बैठे हैं और बाबा उनको दृष्टि दे रहे हैं।
பாபா
तो बाबा जैसे दृष्टि दिया, उनके पास भी ब्रह्मा भोजन की प्लेट पहुंचती थी।
அனைவருக்கும் திருஷ்டி கொடுத்தாரு. அனைவருக்குமே பாபாவின் மூலமாக பிளெஸ்ஸிங் கார்டு போய் சேர்ந்தது.
और जैसे ब्रह्मा भोजन की प्लेट पहुंचती तो उनको सबको बाबा सामने दिखाई देता।
பாபாவும் எல்லாருக்குமே வரதானம் கொடுத்தாரு. அந்த பிளெஸ்ஸிங் கார்டில்,
बाबा बाबा करके इतना स्नेह में खोए हुए थे जैसे बाबा ही उनको भोग खिला रहे हों।
அந்த வரதான கார்டில் எந்த ரோலில் யார் பார்ட் ப்ளே பண்ணிட்டு இருக்கீங்களோ
तो बहुत प्रसन्न और बहुत प्यार से वो खा रहे थे। फिर बाबा ने ऐसे वरदानी हाथ किया तो उनके पास एक स्लोगन पहुंचता है, कार्ड पहुंचता है, जिसमें लिखा हुआ है कि परमात्म कार्य के सहयोगी बच्चे, बाबा के साथी, परमात्म कार्य को आगे बढ़ाने वाले सहयोगी बच्चे।
அது மிகவும் சுபமானதாக மற்றும் சிரேஷ்ட கர்மத்தை சார்ந்ததாக இருக்கின்றது. பிரபுவின் சிந்தனையாக இருக்கட்டும். எந்த மாதிரி ஆசீர்வாதத்தினுடைய கார்டு, வரதானத்தினுடைய கார்டு பாபா அவர்களுக்கு தந்தார்.
फिर तीसरी तरफ मैं क्या देखती हूँ, अर्ध चंद्रमा के रूप में कुछ बच्चे बैठे हैं और अर्ध चंद्रमा के रूप में बैठे हैं।
இன்னொரு பக்கம் நான் என்ன பார்த்தேன், மற்ற குழந்தைங்க உட்கார்ந்துருந்தாங்க. பாபா அவர்களுக்கு திருஷ்டி கொடுத்துட்டு இருந்தாரு.
तो वहाँ तो बहुत लाइट निकल रही थी, बहुत लाइट निकल रही थी और बाबा के द्वारा उनके पास जो लाइट की किरणों से कई प्रकार के अनुभव और वरदान पहुंच रहे थे।
எப்படி திருஷ்டி கொடுத்தாரு? அவர்களிடமும் பிரம்ம போஜனின் பிளேட் போய் சேர்ந்தது.
फिर उनके सामने भी बाबा ने ऐसे हाथ किया, ब्रह्मा भोजन की प्लेट पहुंचती है तो ऐसे लेकर के बहुत खुश कि आज बाबा हमें अपने हाथ से भोग स्वीकार करा रहे हैं।
எப்படி பிரம்ம போஜனுடைய பிளேட் சேர்ந்ததோ அவர்கள் அனைவர் முன்பு பாபா தான் தென்பட்டார்.
और फिर बाबा ने कहा, उनके पास जो वरदान पहुंचा तो उसमें लिखा हुआ था, बाप के राइट हैंड सेवा में विशेष पार्ट बजाने वाले।
பாபா பாபா என கூறி பாபாவின் அன்பில் மூழ்கிவிட்டனர். பாபா தான் அவர்களுக்கு போகை ஊட்டிவிட்டார்.
फिर चौथी तरफ क्या देखती हूँ, एक ऊंची स्टेज थी। ऊंची स्टेज के ऊपर बहुत अलग अलग प्रकार के चबूतरे बने हुए थे और उसके पास एक एक एंजल दिखाई दे रहा था और उस चबूतरे पर चारों ही तरफ लाइट ही लाइट थी और एंजल जो है इधर भी आगे भी और साइड में दोनों तरफ थे और बहुत सुंदर दृश्य दिखाई दे रहा था।
மிகவும் மகிழ்ச்சியோட மிகவும் அன்பாக சாப்பிட்டார்கள். மறுபடியும் பாபா வதனத்தில் தன்னுடைய கைகள் மூலமாக வரதானங்களை கொடுத்தார். அவர்களிடம் ஒரு ஸ்லோகன் சென்றடைந்தது.
तो बाबा उनके पास गए और बाबा ने दोनों बाहों में उनको समाया और फिर बाबा ने अपने हाथ से उनके पास ब्रह्मा भोजन की प्लेट रखी।
அவர்களுக்காக பாபா ஒரு ஸ்லோகன் பாபா கொடுத்தார். அதில் எழுதப்பட்டிருந்தது,
जैसे रखी तो वो इतने प्यार में, बाबा के प्यार में खोए हुए थे।
பரமாத்மாவின் காரியத்தில் உதவி செய்யக்கூடிய குழந்தைங்க.
और बाबा ने कहा, होवनहार विश्व के मालिक अधिकारी बच्चे।
பாபாவின் கூடவே பாபாவின் கூடவே பரமாத்மாவின் காரியத்தில் முன்னேறி செல்லக்கூடியவர்கள்,
तो बाबा ने कहा, देखा आज बाप ने सभी को वतन में इमर्स किया है।
சகயோகம் செய்யக்கூடியவங்க.
तो बाबा ने कहा, जो पहले बच्चे थे ये वो थे जो जाने अनजाने बाप के कहलाए और जिनके निमित्त उनके लौकिक या ब्राह्मण परिवार ने अपनी शुभकामनाएं।
அடுத்தது நான் என்ன பார்த்தேன், அதாவது நிலாவை போல சில குழந்தைங்க அமர்ந்திருந்தாங்க.
भोग के रूप में भेजिए।
அந்த இடத்துல ரொம்ப அதிகமான ஒரு ஒளி கிரணங்கள் வெளிப்பட்டு கொண்டே இருந்தது.
उन बच्चों को भी बाप वरदान दे रहे हैं। फिर दूसरे प्रकार के बच्चे बाबा ने कहा, ब्राह्मण परिवार में से, बीके परिवार में से जो नया पार्ट बजाने के लिए गए हैं, उन बच्चों को बाबा ने इमर्ज करके वही अनुभव कराया।
மிகவும் பிரகாசமாக இருந்தது. பாபாவின் மூலமாக அந்த ஒளியின் கிரணங்கள் பல விதத்துல
और तीसरे प्रकार के वो बच्चे थे जो यज्ञ के विशेष सेवा के निमित्त और कई कार्यों में मेरा तो एक बाबा दूसरा न कोई, और कोई विशेष कार्य के निमित्त यज्ञ की कई सेवा में कार्य।
அனுபவத்தின் மூலமாக அவர்களுக்கு சென்றடைந்தது. அவர்களிடமும் பிரம்ம போஜனின் பிளேட் சென்றடைந்தது. மிகவும் சந்தோஷமாக அவர்கள் இருந்தார்கள், குஷியாக இருந்தார்கள். பாபா தன்னுடைய கைகள் மூலமாகவே அவர்களுக்கு போகை ஸ்வீகாரம் செய்தார். பாபாவே அவங்களுக்கு போக் ஊட்டி விட்டார். அவர்களிடம் வரதானமும் சென்றடைந்தது. அவர்களுக்காக பாபா சொன்னார். அதில் எழுதப்பட்டிருந்தது, பாபாவின் வலது கரங்கள் பாபாவுடைய சேவையில விசேஷமாக பார்ட் செய்யக்கூடிய குழந்தைங்க. பின்பு நான்காவது பக்கம் என்ன பார்த்தேன்? மிகப்பெரிய ஸ்டேஜ் இருந்தது. அந்த மிகப்பெரிய ஸ்டேஜில் மிகவும் அழகழகான மலர்கள் தென்பட்டது. அவர்களுக்கு முன்னால அழகழகான ஏஞ்சல்கள் தென்பட்டாங்க, ஃபரிஸ்தாக்கள் தென்பட்டாங்க. அந்த ஸ்டேஜ் சுத்தி நாலா பக்கமும் மிகவும் ஒளி நிறைந்த கிரணங்கள் மட்டும்தான் இருந்தது. எங்க பார்த்தாலும் லைட் லைட்டாக இருந்தது. ஏஞ்சல்ஸ் ரெண்டு பக்கமும் ஏஞ்சலா இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தாலும் ஏஞ்சல் தான், இந்த பக்கம் பார்த்தாலும் ஏஞ்சலா தான் இருந்தாங்க. மிகவும் அழகான ஒரு காட்சி எனக்கு தென்பட்டது. பாபா காட்டினாரு. அந்த குழந்தைங்களை, ஏஞ்சலா இருக்கக்கூடிய குழந்தைங்களை பாபா மிகவும் அன்போடு அவர்களை அணைத்து கொண்டார்.
பாபாவே தன்னுடைய கைகள் மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு முன்பு பிரம்ம போஜனின் பிளேட்டை வச்சாரு. மிகவும் அதிர்ஷ்டசாலியான குழந்தைங்க பாபாவுடைய அன்புல மூழ்கி இருந்தாங்க. பாபா சொன்னார், மிகவும் பிரியமான செல்லமான குழந்தைங்க, இந்த உலகத்திற்கு மா எஜமானனாக இருக்கக்கூடிய குழந்தைங்க. பாபா கூறினார். பாபாவும் பார்த்தாரு என்று பாபா அனைவரையுமே வதனத்துல எமர்ஜ் செஞ்சாரு. முதல் வகை குழந்தைங்க தெரிந்தும் தெரியாமல் இருக்கக்கூடிய குழந்தைங்களா இருக்காங்க. பாபாவை புரிஞ்சும் புரியாம இருக்கக்கூடிய குழந்தைங்களா இருக்காங்க. பாபா வீட்டுக்கு வந்திருக்காங்க. யாருடைய நிமித்தமாக? லௌகிக பிராமண பரிவாரத்தின் சார்பாக பாபாவுக்கு தன்னுடைய சுப காமனையின் மூலமாக போக வச்சிருக்காங்களோ அந்த குழந்தைகளுக்கும் பாபா தன்னுடைய வரதானத்தை கொடுத்தார். இரண்டு இரண்டாவது விதமான குழந்தைங்களை பாபா அவர்களுக்காக சொன்னார். இந்த பிராமண பரிவாரத்திலும் முக்கியமாக பிகே பரிவாரத்தில் விசேஷமாக பாட்டெடுத்து நடிக்கிறதுக்காக அவங்க இருக்கா இருக்காங்க. அவர்களையும் பாபா எமர்ஜ் செய்து பாபா சக்தி கொடுத்தார். மூன்றாவது தரமான குழந்தைங்க அவர்கள் யக்ஞத்தின் விசேஷமாக சேவைக்கு நிமித்தமானவர்கள். அனைத்து விதமான சேவையிலையும் எனக்காக ஒரு பாபா தான், ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் கிடையாது. விசேஷமான காரியத்தின் ஆதாரத்திற்காக பாபாவுடைய யக்ஞத்தில் அவர்கள் சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் பாபா கூப்பிட்டாரு. நான்காம் விதமான குழந்தைங்க அவர்கள் யக்ஞத்தின் ஆதாரமூர்த்திகளாக இருக்கின்றார்கள். யக்ஞத்தின் ஸ்தாபனையின் போது ஆதாரமூர்த்தியாக இருந்தார்கள் இல்லையா? எப்படி தாதிங்க மிகவும் பழைய பெரிய சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் யக்ஞத்தின் ஆதாரமூர்த்தியாக அவர்கள் இருந்தார்கள் தானே? அவர்கள் அனைவரையும் பாபா எமர்ஜ் செய்து பாபா மிகவும் அதிகமான சக்தியை தந்தார். மற்றும் தன்னுடைய எதிர்காலத்தினுடைய ராஜ்யம் ஸ்தாபனையாக போகின்றது.
எனவே இந்த காரியத்தை மிகவும் சீக்கிரமாக முடிக்க வேண்டும். யா இந்த ஆதாரம் மூர்த்தியின் ரத்தினமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு பாபா சக்தியும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். எதிர்கால உலகத்திற்காக உலகத்தின் அதிகாரத்தன்மை உடையவர்களாக அவர்களுக்கு விசேஷமாக பாபா அனுபவமும் செய்ய வைத்தார். மற்ற காரியங்கள் எதெல்லாம் இருக்கின்றதோ அதை சூக்ஷ்மமான முறையில் செய்ய வேண்டும். யார் அந்த பிராமண பரிவாரத்தில் மற்ற குழந்தைங்க சென்றிருக்கின்றார்களோ அவர்களும் சூக்ஷ்மமான முறையில் தன்னுடைய முயற்சியின் அடிப்படையில் பலவிதமான அனுபவத்தின் ஆதாரத்தில் அனைவருக்கும் பாபா சக்தியை கொடுத்தார், திருஷ்டியை கொடுத்தார். அனைவரையும் பாபா எமர்ஜி செய்தார், எமர்ஜி செய்து திருஷ்டி கொடுத்தார். ஒவ்வொருத்தருக்கும் பாபா வரதானத்தை கொடுத்தாரு. அனைவருக்கும் பாபாவுடைய வரதானம் போய் சேர்ந்தது. அந்த வரதானத்தை எடுத்துக்கொண்டு சிலர் தன்னுடைய தலை மீது வைத்து கொண்டார்கள், சிலர் தன்னுடைய இதயத்தில் வைத்து கொண்டார்கள், கழுத்தில் மாட்டிக்கொண்டார்கள். சிலர் அந்த வரதானத்தை பார்த்து கொண்டு பாபாவுடைய அன்பில் பாபாவையும் பார்த்து கொண்டு பாபாவுடைய அன்பில் மூழ்கி விட்டார்கள். அந்த மாதிரி பாபாவுடைய அன்பில் மூழ்கிட்டாங்க. அதுல பாபா மட்டும் நான் இது மட்டும்தான் இருந்தது. பாபா மட்டும் நான், இந்த ரூபம் மட்டும்தான் தென்பட்டது. பாபா சொன்னார், இந்த ஆத்மாக்களுக்காக இவர்கள் எது வேணாலும் செய்யக்கூடியவர்கள். எனவே அவர்களுக்காக மேலும் சக்தியை பாபா கொடுத்தார். ஒவ்வொரு குழந்தையிடமிருந்து விசேஷமான குணங்கள் வெளிவந்து கொண்டே இருந்தது. அவர்கள் மீண்டும் தன்னுடைய காரியத்தை செய்து கொண்டிருந்தார்கள்.
omshanti.